இளைஞர்களாக நமக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு லோ காஸ்ட் ஏர்லைன்ஸில் flydubai உண்டு. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்கிறதுக்கும் மாலத்தீவுக்கு செல்கிறதுக்கும் ஒரு லோ காஸ்ட்டில் எங்களுக்கு ஈஸியாக டிக்கெட் எடுக்கக்கூடிய மாதிரி அவைலபிளாக இந்த நேரம் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஏர்லைன்ஸ் flydubai, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நிறுவனமும் கூட. இந்த நிறுவனம் 2025 இந்த Dubai இல் நடந்து வர airshow வில் வந்து விமான கண்காட்சி நிகழ்ச்சியில் வந்து கிட்டத்தட்ட 225 விமானங்களை ஆர்டர் பண்ணியிருக்குது. அதில் 75 வந்து boeing 737 விமானங்களும் 150 விமானங்கள் Airbus A320 21 நியோஸை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் ஆச்சரியம் என்னென்னா, இந்த ஆர்டர் பண்ணியிருக்கிற அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு 11.5 லட்சம் கோடி. கிட்டத்தட்ட எவ்வளவு? 11.5 லட்சம் கோடி. எத்தனை சைபர் போடுறது, எத்தனை இலக்கம் போடுறது, எத்தனை கமா போடணுமென்றெல்லாம் தெரியாது. கிட்டத்தட்ட அமெரிக்கன் டாலர்ஸில் இது வந்து 24 பில்லியன் டாலர்ஸுக்கு வந்து இந்த ஆர்டர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இது இலங்கை காசுக்கு இன்றைய பெறுமதியில் 11.5 லட்சம் கோடி. இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 225 விமானங்களை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட 97 விமானங்கள் இருக்குது. அதோட ஏற்கனவே ஒரு 30 787 boeing ஃப்ளைட் வந்து ஒரு 30 ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது வந்து வார வருஷத்தில் 2026லேருந்து ஒவ்வொன்றா டெலிவரி நடக்க போகுது. இதெல்லாம் சேர்த்து இதில் விமானங்களில் பார்க்கக்குள்ள கிட்டத்தட்ட 2030ஆம் ஆண்டு அளவில் flydubai 400 விமானங்கள் இருக்க போகுது. ஒரு 400 விமானம்னா நான் நினைக்கிறேன் ஏசியாவையும் மத்திய கிழக்கையும் இணைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விமான நிறுவனமாகவும், அதுவும் லோ காஸ்ட் ஏர்லைன்ஸில் அசைக்க முடியாத ஒரு நிறுவனமாகவும், இண்டிகோ, இந்தியாவோட இண்டிகோ மாதிரியான விமான நிறுவனங்களுக்கு வந்து மிக போட்டியாக வளர்ந்து வரப்போகுதுன்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பார்ப்போம். ஏற்கனவே இண்டிகோ கூட 500 விமானங்களை போன முறை நடந்த airshow வில் ஓட பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குள்ளேயும் போட்டி போட்டுட்டு இருக்குது, தேவைகளும் அதிகரிச்சிட்டு இருக்கனால இப்படி ஹியூஜாக போயிட்டு இருக்குது. இதே மாதிரியான செய்திகளை வந்து விமானம் சார்ந்த செய்திகளை தெரிஞ்சு கொள்றதுக்கு Viansha plane-spotter சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.